ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே ஆதியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோட்டை முத்து. இவரது மனைவி விஜயா. இவர்களுக்கு இரண்டு மகன்கள். சென்னையில் அரசு பணியாற்றி வந்த கோட்டை முத்து அண்மையில் ஓய்வு பெற்றார். உடல் நலமின்றி இருந்த கோட்டை முத்துவின் மனைவி விஜயா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறந்தார். மனைவி மீது வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்தும் வகையில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் மணி மண்டபம் கட்டியுள்ளார். ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் வெண்கல சிலை வைத்துள்ளார். மணி மண்டபத்தில் அவரும் அவரது மனைவியும் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளின் போட்டோக்களை கண்காட்சியாக வைத்துள்ளார். மனைவியின் மீது கொண்ட அன்புக்காக மண்டபம் கட்டிய முத்துவின் செயலை அப்பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
இந்த மணிமண்டபம் கிட்டத்தட்ட சுமாராக ஒரு கோடியில் செலவில் என்னுடைய ம மனைவி விஜயாவுக்கு ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று ஆரம்பித்து இன்றைய தேதியில் முடிவடைந்திருக்கிறது. இது நல்லபடியாக சிறப்பாக நேற்று பதினோராந்தேதி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி நாலில் திறப்பு விழா பண்ணி சிறப்பாக நடைபெற்று முடிந்து முடிந்துள்ளது. அதை மக்கள் பாராட்டுவதாக நமது பத்திரிகை நிருபர்கள் சிலை ஏன் சிலை அமைக்கிறதுக்குன்னு தோணுச்சுன்னா, இவங்களுடைய பந்த பாசங்கள், எங்களை வளர்த்து ஆளாக்கியது, அவங்களுக்கு எங்களை ப பராமரித்தது, இதெல்லாம் வந்து அவங்க போனதுக்கப்புறம் மறந்து போயிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் இருந்துட்டால், இது நினைவாக அவங்க உயிர் போனாலும் உடல் இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம எப்பவும் பா பார்க்கணும், அவங்கள ஒரு வந்து பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களுக்கு பெரிய ஒரு அதாவது வளத்துக்கு ஒரு கடமைங்கிறது இல்லாமல் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை இவ்வளவு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களும் நானும் சப்போர்ட்டிவாக இருக்கோம், உங்களை என்றைக்கும் மறக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு நினைவு மண்டபம், அவ்வளோதான். அது இன்றைய நிலையில் கணவன்கள் மனைவியினுடைய மனைவியை பராமரிக்கிறதும் மனைவி மேலே இருக்கிற அன்பும் அவங்களுக்கு ஒரு செலவழிக்க முடியல, ஒரு மண்டபம் கட்ட முடியலைன்னா கூட அவங்கள நல்லா பந்தபாசத்தோட அரவணைப்போட நல்லா வச்சிருந்து குடும்பத்தை நல்லபடியாக நடத்தினாலே அவன் அந்த மனைவிகளுக்கு நல்ல ஒரு பந்தபாசம் இருக்கும், குடும்பமும் நல்லாயிருக்கும். அந்த கணவன்மார்கள் வந்து மனைவி மனைவி தானே சோறாக்கி போடுறது தான் இவன் மனைவி அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரத்தை கொடுத்து மதிப்பை கொடுத்து ஒரு சிறப்பாக வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மனைவி பிள்ளைங்க மேலேயும் கணவன் மேலேயும் பந்தபாசமாக இருப்பாங்க. நான் இந்த மணிமண்டபம் கட்டி இந்த சிலை அமைச்சு இங்கே பாரா வச்சதில் மக்கள் இங்கே இருக்கிற மக்கள், என் சொந்த பந்தங்கள், பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே வந்து இவர் நல்ல சிறந்த முறையில் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு பாராட்டு. வந்தவங்கெல்லாம் இப்படி ஒரு இது நிகழ்ச்சி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே நடந்ததில்லை அப்படின்னு என்ன ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் பாராட்டிட்டு போனாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு.
இந்த பகுதியில் ஒரு தாஜ்மஹாலை போல் பெரிய ஒரு கோடி ரூபாயில் கணவர் மனைவி செஞ்சுருக்காங்க. இந்த பகுதி மக்கள் பெரிய வரவேற்பு பெற்று இதை வந்து பெரிய தெய்வமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வணங்கி பெரிய இவரை ஐயாவை பெரிய போற்றுதலாக இந்த பகுதி மக்கள் வரவேற்கிறாங்க. இந்த குடியிருப்பு பகுதி, இந்த திருவாடானை ஒன்றியம், இந்த பகுதி மக்கள் பூரா பெரிய சந்தோஷத்துலையும் பெரிய மகிழ்ச்சியிலையும் இருக்காங்க ஐயா. இந்த பகுதிக்கு ஒரு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதமாக மக்கள் எல்லாம் நல்லா விரும்பி இதே மாதிரி எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் பேச்சு மக்கள் மத்தியில் அடிபடுதுய்யா. இளைஞர்களும் சரி பொதுமக்களும் சரி, ஒரு மனைவிக்கு ஒரு கணவர் செஞ்சிருக்கிறது எல்லா மத்தியிலையும் ஒரு பேரும் புகழும் பெற்று பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. ஒரு பெரிய சந்தோஷத்தையும் இந்த பகுதிக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சியை அளிச்சிருக்கு.
மணிமண்டபம் அப்படிங்கிறது வந்து ஆதியூரில் இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். இதுவரையும் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் எல்லாருமே வந்து இது ஒரு ஆச்சரியமாக வந்து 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 பார்த்துட்டு போகிறாங்க. இப்படி ஒரு சிலையா, இப்படி ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது இவங்க வந்து ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற இருந்த ஒரு பாசத்தை காட்டி அவங்களால மறக்க முடியலை. நம்ம மனைவி நம்மளை இந்த அளவு வச்சுருந்தாங்க, நம்ம பிள்ளைங்களை இவ்வளவு வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் நம்ம அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்த நேரத்தில் இப்போ வந்து நம்மளை வந்து துக்கத்தில் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு கண்ணீர் விடுறாரு அந்த தாத்தா. அதாவது இது ஒரு இங்கே ஒரு மணிமண்டபம் இருக்கா, இங்கே ஒரு சிலை வச்சிருக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி அனைத்து மக்களும் வந்து ஒரு ஆச்சரியமாக வந்து இந்த ஆதியூர் கிராமத்தில் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க.